இலங்கையில் தற்போது இடம்பெறுகின்ற வன்முறைகளை அடிப்படையாக கொண்டு நாட்டில் அமைதியின்மையை தோற்றுவிப்பதற்கு பல்வேறு சக்திகள் முயற்சித்து வருவதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் இதனை இன்று செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். எனினும் இதற்கு இடம் தரப்பட மாட்டாது என்று அவர் கூறியிருக்கிறார். இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் பல்வேறு கொலைகளும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் இடம்பெறுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. கடந்த காலத்தை உதாரணம் காட்டி இவ்வாறான செயல்கள் புறந்தள்ளப்படுவதாகவும் எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் பல்வேறு கொலைகளும் மற்றும் வன்முறை சம்பவங்களும் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து தற்போது நாளாந்தம் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களும் பல்வேறு வன்முறை சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்துக்குள் சாட்சியம் அளிக்க வந்த பிரதான பாதாள குழு உறுப்பினர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை இலங்கையின் பாதுகாப்பில் சில பிரச்சனைகள் இருப்பதை வெளிக்காட்டியிருக்கிறது. பாதுகாப்பான ஒரு நீதிமன்றத்துக்குள் இவ்வாறான துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டிருப்பது பாதுகாப்பை கேள்விக்கு உரியதாக்கியிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்டிருக்கின்றன. எனவே அரசாங்கம் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவை கோரி வருகின்றன. இந்த நிலையில் இவ்வாறான பிரச்சனைகளை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் அல்லது ஏனைய சக்திகள் நாட்டில் வன்முறையை அல்லது அமைதியின்மையை ஏற்படுத்துவதற்கும் அரசாங்கத்தை சங்கட நிலைக்கு உள்ளாக்குவதற்கும் முயற்சித்து வருவதாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் உட்பட்ட பதினைந்து அமைப்புகளை தொடர்ந்தும் தடைப்பட்டியலுக்குள் வைத்திருக்க இலங்கை அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் தமிழர் புனர்வாழ்வு குழு, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் உட்பட்ட அமைப்புகள், அதே நேரம் இஸ்லாமிய இயக்கங்கள் சில ஆகியனவும் தடை செய்யப்பட்ட இயக்கங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் இந்த தடை செய்யப்பட்ட தடை பட்டியலுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளார்கள். இலங்கையின் இறையாண்மைக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் இந்த அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் செயற்படுகிறார்கள் என்ற அடிப்படையிலேயே இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழர் விடுதலை புலிகள் அமைப்பை இந்தியா உட்பட்ட பல்வேறு நாடுகள் தடை செய்திருக்கின்றன. சர்வதேச கிரிக்கெட் சம்மேளன சாம்பியன்ஷிப் போட்டிகளின் நான்காவது நாள் ஆட்டம் இன்று இடம்பெறுகிறது. இன்றைய ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியும் ஆஸ்திரேலிய அணியும் மோதுகின்றன. பாகிஸ்தானில் இடம்பெறுகின்ற இந்த போட்டியின் போது முதலில் இங்கிலாந்து அணி துடுப்படுத்தாடுகிறது. ஏற்கனவே நடைபெற்ற மூன்று போட்டிகளில் முதலாவது போட்டியில் நியூசிலாந்து அணி பாகிஸ்தான் அணியை தோற்கடித்தது. இரண்டாவது போட்டியில் இந்திய அணி பங்களாதேஷ் அணியை துபாயில் வைத்து தோற்கடித்தது. மூன்றாவது போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி ஆப்கானிஸ்தான் அணியை தோற்கடித்திருக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்தும் போட்டிகள் இடம்பெறவிருக்கின்றன. போட்டிகளின் அடிப்படையில் இந்த முறை பெரும்பாலும் இந்திய அணி அல்லது ஆஸ்திரேலிய அணி சாம்பியன்ஷிப் கிண்ணத்தை கைப்பற்றும் என்ற எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. எனினும் கூட ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதிக்கு தெரிவு செய்யப்படும் வாய்ப்புகளும் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.